தங்கச்சியை பிடிச்சிருக்குபெண் பார்க்கும் வைபவம். கழுத்தை சுற்றியிருந்த அங்கவஸ்திரத்தால் முகத்தில் தளம்பிய வியர்வையை ஒற்றிக்கொண்டே அப்பா என்னிடம் படபடத்தார். என்னம்மா தாமரை, இன்னமுமா நீ ரெடியாகல? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரியா நாலரை மணிக்கு வந்துடுவாங்கம்மா. பார்க்க வரப்போறது உன்னதாங்கிற நினைப்பே கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி முகத்தை கூட அலம்பிக்காம இருக்கியேம்மா. போம்மா போ, சீக்கிரம் ரெடி பண்ணிக்க. பஜ்ஜியையும் கேசரியையும் ஒரு வழியாய் முடித்துவிட்டு மூக்கின் மேல் படிந்த கரிமசியோடு சமையலறையில் வெளிப்பட்ட என் அம்மாவும் அப்பாவும் சென்று கொண்டாள். நானும் அப்பவே பிடிச்சு பிடிச்சு சொல்லி பார்த்துட்டேங்க, நகர மாட்டேங்கிறா. சுவத்துக்கு சாஞ்சுக்கிட்டு நகத்தை கடிச்சுக்கிட்டு பாழா போன கதை புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இந்நேரம் வரைக்கும் உட்கார்ந்திருந்தா இப்போதான் உங்கள் தலையை பார்த்து தான் எந்திரிச்சு நின்று இருக்கா. சரி சரி, குழந்தைய பார்க்க வர்ற நாளில் அனாவசியமாக அவளை கரிச்சு கொட்டாத. ஒரே மகளான என்னை யாராவது ஒரு இரண்டு வார்த்தை கடுமையாக பேசுனா அப்பாவுக்கு பொறுக்காது. இப்போ கல்யாணம் பண்ணால் அடுத்த ஏழாவது மாதம் சீமந்தத்துக்கு தயாராக வந்து நிற்பா. இவ குழந்தையாம் குழந்தை. அம்மா சிடுசிடுத்தாள். அப்பா கோபமாய் அம்மாவை பார்த்தார். முதல்ல உன்னோட மூஞ்சியை அலம்பிக்கோ, மூக்கு மேலே வானலை கறி சட்டியாட்டம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. வரப்போகிற மாப்பிள்ளை பையன் சிரிச்சுக்க போகிறான். அம்மா முகத்தை நொடித்துவிட்டு மீண்டும் சமையலறைக்குள் நுழைந்து கொண்டாள். அப்பா வாசல் பக்கமாக நகர நான் சிரித்துக்கொண்டே கொடியில் காய்ந்து கொண்டிருந்த டவல் ஒன்றை எடுத்து தோளில் போட்டபடி குளியலறைக்குள் நுழைந்தேன். இன்றைக்கு என்னை பார்க்கிற வருகிற இந்த மாப்பிள்ளையை பற்றி எனக்கு முன்பே தெரியும். வெங்கடேஸ்வரன் என்கிற இதே மாப்பிள்ளைதான் பக்கத்து தெருவில் இருக்கும் என் தோழி உதயாவை போன மாதம் பெண் பார்த்துவிட்டு போய் அவளை பிடிக்கவில்லை என்றும் உதயாவின் தங்கை பிரியாவை பிடித்திருப்பதாகவும் வேண்டுமானால் அவளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கடிதம் போட்டிருந்தார்கள். உதயா பிரியாவை காட்டிலும் அழகில் ஒரு மாற்று குறைவுதான் என்றாலும் பார்ப்பதற்கு இருவரும் லட்சணமாகத்தான் இருந்தார்கள். இருந்து என்ன செய்ய, இந்த வெங்கடேசன் என்கிற மாப்பிள்ளை தடியனுக்கு பிரியாவைத்தான் பிடிச்சிருக்குதான். மூத்தவளிற்கு இளையவளை கல்யாணம் செய்து கொடுக்கும் வழக்கம் எங்கள் குடும்பத்தில் இல்லை என்று உதயாவின் பெற்றோர் உதட்டை பிதுக்கிவிட வேறு எங்கேயெல்லாமோ படையெடுத்து பெண் பார்த்து யாரையும் பிடிக்காமல் இப்பொழுது என்னை இலக்காக வைத்து கொண்டு வரப்போகிறார்கள். போன வாரம் உதயாவை சந்தித்த போது என்னிடம் நடந்ததெல்லாம் கூறி அழுது தீர்த்தாள். அவளை அழ வைத்த இந்த வெங்கடேஸ்வரன் இன்றைக்கு என்னை பார்க்க வரப்போகிறான். பொள்ளாச்சி சந்தையில் மாடு பிடிக்கப் போகிறவனுக்கு பெண் பார்க்கப் போவதாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வீடு உலா வந்து பொழுதை போக்கிக் கொண்டிருக்கும் இந்த வெங்கடேஸ்வரனுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வழியாய் ஆகாய வர்ண பட்டுப்புடவையில் அடக்கமாகி அம்மா வைத்துவிட்ட குங்கும பொட்டிலும் சூடிவிட்ட மல்லிகை பந்திலும் செயற்கையாய் வரவழைத்து கொண்ட ஒருவித அடக்கத்திலும் ஒருவனால் நான் பார்க்கப்படுகிற அந்த நிகழ்ச்சிக்கு தயாரானேன்.
கையை சொடுக்கி திருஷ்டி கழித்து ராஜாத்தி மாதிரி இருக்க. என் கண்ணே பட்டிடும் போலிருக்கு என்று அம்மா தன் மாமூலான வசனத்தை சொல்லிய அதே நேரம் வாசலில் டாக்ஸி ஒன்று வந்து நிற்கும் சத்தமும் இரண்டொரு நிமிடங்களுக்கு பிறகு டாக்ஸியின் கதவுகள் திறந்து அறையப்படும் சத்தமும் கேட்டது. வாங்க வாங்க. அப்பா எப்படி இவ்வளவு பவ்யமாய் கும்பிடு போட கற்றுக்கொண்டார்? மத்திய சர்க்கார் அலுவலகம் ஒன்றில் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியின் கீழ் பணிபுரியும் மிடுக்கான அப்பா இப்படி முன்பின் தெரியாதவர்களை தெய்வமாய் பாவித்து கொண்டு சேவிப்பது போல் கைகளை குவிப்பது எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. முகத்தில் இருந்த மலர்ச்சியை குறைய விடாமல் பார்த்து கொண்டார் அப்பா. சொன்னபடி கரெக்டா ஃபோர் தேர்ட்டிக்கே வந்துட்டீங்களே. I appreciate your punctuality. அப்பா தேவையில்லாமல் ஐஸ் வைத்து பேசினார். சமையலறை ஜன்னல் வழியே கழுத்தை நீட்டி எக்கி பார்த்தேன். மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் போட்டோவில் பார்த்த மேனிக்கு பழுதில்லாமல் வாட்ட சாட்டமாய் கிரீம் கலர் சஃபாரி டிரஸில் முகத்தில் பவுடர் பூச்சு கொஞ்சம் அதிகம் தெரிய அசட்டுத்தனமாய் புன்னகைத்தபடி சோஃபாவில் அமர்ந்திருந்தான். எனக்கு மாமனாராக போகும் எண்ணத்தோடு வந்திருந்த மாப்பிள்ளையின் வழுக்கை தலை அப்பாவும் மாமியாருக்கே உரித்தான உர்ராங் முகத்தோடு மாப்பிள்ளையின் அம்மாவும் தங்களுடைய இரட்டை நாடி சரீரங்களை எங்கள் வீட்டு தளர்ந்து போன பிரம்பு நாற்காலியில் ஆரோகணிக்க வைத்திருந்தார்கள். தலையை குனிஞ்சுக்கோ, போனதும் பெரியவங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் நமஸ்காரம் செய். மாப்பிள்ளையின் அம்மா ஏதாச்சும் கேட்டா கேட்ட கேள்விக்கு மாத்திரம் வாயை திறந்து அடக்கமா பதில் சொல்லு. வழக்கமா எல்லார்கிட்டையும் வாயாடுற மாதிரி ஆடாதே. சேலை தலைப்பை நல்லா இழுத்து விட்டுக்கோ. அம்மாவின் வாயிலிருந்து சரமாரியான புத்திமதிகளை இடது காதில் வாங்கி வலது காதில் விட்டுக்கொண்டே தாம்பூலத்தட்டோடு மாப்பிள்ளையின் முன்னால் வந்தேன். பொதுவாக எல்லோருக்கும் சேர்த்து ஒரு சாதா கும்பிடு போட்டேன். மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் என்னை இமைக்காமல் பார்த்தது எனக்கு தெரிந்தது. கொஞ்சம் கூட லஜ்ஜை இல்லாத பார்வை. அடித்து சாப்பிடப்படும் கோழி எவ்வளவு கிலோ இருக்கும் என்பது போல் கணிப்பு அந்த பார்வையில் தெரிந்தது. வாமா உட்கார். எனக்கு மாமியார் ஆவதற்காக அப்ளிகேஷன் போட வந்த அந்த அம்மாள் என்னை கையை பிடித்து உட்கார வைத்தாள். உட்கார்ந்தேன். உன்னோட பேர் என்னம்மா? அந்த அம்மா கேட்டார். தாமரை. என்ன படிச்சிருக்க? பிஎஸ்சி. நான் பதில் சொல்ல சொல்ல அந்த அம்மாளின் கண்கள் சரசரவென என் உடலை மேய ஆரம்பித்தது. காதிலும் மூக்கிலும் கழுத்திலும் இருந்த தங்க சமாச்சாரங்கள் எவ்வளவு தேரும் என்று கணக்கு பார்த்து திருப்தியாய் புன்னகைத்து கொண்டாள். என் அம்மா இருந்த பக்கமாய் திரும்பி சொன்னாள். பொண்ணு எங்களுக்கு ரொம்பவும் பிடித்தம். இதுவரைக்கும் நாங்கள் பெண் பார்க்க போன இடங்களில் பெண் பிடிச்சிருக்குன்னு உடனே சொல்லிட மாட்டோம். ஊருக்கு போய் கடுதாசு போட்டதை தான் சொல்லுவோம். ஆனால் உங்கள் பொண்ணு எங்களை இங்கேயே சம்மதம் சொல்ல வச்சிட்டா. என்னுடைய மாமனார் கைகளில் ஜால்ரா கட்டைகள் இல்லாமலேயே ஆமாம் ஆமாம் என்று தலையை ஆட்டி தாளம் போட்டார். என்னுடைய அம்மா வாயெல்லாம் பல்லாய் சிரிக்க அப்பா தன் முகமெல்லாம் வாயாய் பூரித்து போனார். என்னடா வெங்கடேஷ், பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளையின் அம்மா கண்களை சிமிட்டியபடி தன் மகனை கேட்க ரொம்ப பெண் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு போய் புது மனிதர்கள் புது வீடு என்கிற ஒரு இங்கிதம் கூட இல்லாமல் மாப்பிள்ளை ஈ என்று இளிக்க என்னுள் பற்றி எரிந்தது. அம்மா சின்ன பெண்ணாய் ஓடி ஆடி பரிமாற ஆரம்பித்தாள். விரல் நுனிகளில் கேசரி தட்டை காலி செய்துவிட்டு வெங்காய பஜ்ஜிகளை கெட்டியான தேங்காய் சட்னியில் ஆழமாய் தோய்த்து வாய்க்குள் திணித்து பேஷ் பேஷ் என்று ராக ஆலாபனை செய்து சுட சுட சொல்லி சொட்டாய் காபியை துளி துளியாய் வயிற்றுக்குள் இறக்கிக் கொண்டு வாசனை பாக்கிலும் ஒரு கவுளி வெற்றிலை கொழுந்துகளாலும் வாயை லிப்ஸ்டிக்காய் சிவக்க வைத்துவிட்டு புறப்பட எழுந்தவர்களை ஒரு நிமிஷம் என்று கூறி நிறுத்தினேன். எல்லோரும் முகம் மாறி திகைத்து போய் என்னை பார்க்க நான் மாப்பிள்ளையிடம் அம்மாவிடம் கேட்டேன். உங்களுக்கு இதை தவிர வேற கமலேஸ்வரன் என்கிற பேரில் இன்னொரு மகன் இருக்கிறார் இல்லையா? ஆமா இருக்கான். அவன் சின்னவன், இவன் பெரியவன். ஏம்மா கேட்குற? ஒண்ணுமில்ல, போன வாரம் அவரை ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன். உங்க பெரிய மகனை காட்டிலும் சின்ன மகன் கொஞ்சம் நிறம் கூடுதல், சுருண்ட கிராப் இல்லையா? ஆமா ஆமா, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையானா உங்க மகனுக்கு என்ன பாருங்களேன். தாமரை, என்ன பேச்சு பேசுற? அப்பாவின் குரலில் கோபம் வெடிக்க அம்மா பதற்றத்தோடு ஓடி வந்தாள். மிஸ்டர் வெங்கடேஸ்வரன் சார், நீங்க மட்டும் ஒரு இடத்துல அக்காவை பெண் பார்த்து விட்டு போய் அழகா இருக்கிற தங்கச்சியை பார்த்து பின்னாடி அவளை கல்யாணம் பண்ணிக்க கொடுக்க முடியுமான்னு கேட்கலாம். அதையே நான் மட்டும் திருப்பி கேட்கக்கூடாதா? தனக்கு வரப்போகிற மனைவி அழகா இருக்கணும்னு நினைக்க உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி தனக்கு வரப்போற கணவனுக்கு அழகா இருக்கணும்னு ஒரு பெண் நினைக்க உரிமை இருக்கு. நீங்க அக்காவை பார்க்க வந்துட்டு அழகா இருக்கிற தங்கச்சி மேல ஆசைப்பட்டா இன்னொருத்தி உங்களை தவிர்த்துட்டு உங்க தம்பி மேல ஆசைப்படக்கூடாதா என்ன? என்னோட பேச்சை கேட்டு உங்களுக்கு ஆத்திரமும் கோபமும் அவமானமும் கூட ஒன்னா கலந்து வரலாம். ஆனா இதே கோபமும் ஆத்திரமும் அவமானமும் நீங்க நிராகரிச்ச அந்த உதயாவுக்கும் ஏற்பட்டிருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நான் பேசின இத்தனை பேச்சுக்கு பின்னாடியும் நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புவீங்கன்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் மட்டும் கேட்டுக்கிறேன். கல்யாணமாகாத என்ன மாதிரி இருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்களின் சார்பில் கேட்டுக்கிறேன். பெண் பார்க்கிற வைபவத்தை ஒரு ஹாபியாக நினச்சிக்கிட்டு பல பெண்களோட கண்ணாடி மனசுகளை நொறுங்கடிச்சிட்டு இனிமேலும் வீடு வீடாக புகுந்து வராதீங்க ப்ளீஸ். நெற்றியில் வியர்வை துளிர்க்க பேசி முடித்தேன். இருண்டு போன முகங்களோடு அவர்கள் டாக்ஸியை நோக்கி செல்ல அம்மாவும் அப்பாவும் பிரமித்து நிற்க நிறைந்து போன மனதோடு நான் அலங்காரங்களை களைய ஆரம்பித்தேன்.